வணக்கம். B M ASTRO channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. B M ASTRO சேனலிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. கடகம் ராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள். கடகம், அனைவரிடத்திலும் அன்பு மனதுடன் செயல்படும் கடகராசி அன்பர்களே, உடல் தோற்றத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் தூக்கமின்மை ஏற்படும். குடும்பத்தினருடன் புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். உடன் பிறந்தவர்கள் இடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தடையான சில விஷயங்களால் ஆதாயம் ஏற்படும். விதண்டாவாத பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் உண்டாகும். பயணம் சார்ந்த விஷயங்களில் அனுபவம் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சகோதரர்கள் வழியில் விவேகத்துடன் செயல்படவும். வாகனங்களை விருப்பத்திற்கு ஏற்றவாறு மாற்றி அமைப்பீர்கள். திறமைக்கேற்ப மதிப்பும் மேம்படும். எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் செயல்படவும். தம்பைய தம்பதியர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல் குறையும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். நீண்ட நேரம் ஒரே நிலையில் இருப்பதை குறைத்து கொள்ளவும். குரலின் தன்மையில் சில மாற்றங்கள் நேரிடலாம். முழங்கால் வலி, இடுப்பு வலி போன்றவை ஏற்படலாம். அதிகமாக காய்கறிகள், பழங்கள், தானியங்களை உணவில் சேர்த்து கொள்ளவும். மாவு வகையான உணவுகள் மற்றும் குளிர்ச்சியான உணவுகளை குறைத்து கொள்ளவும். பெண்கள் ஆசைகளால் புதிய அனுபவமும் சில முடிவுகளை எடுப்பதற்கான சூழலும் உண்டாகும்.
தந்தை வழியில் சில மாற்றமான சூழ்நிலைகள் அமையும். கடன் நிமித்தமான செயல்களில் சிந்தித்து செயல்படவும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஏற்றம் இரக்கமான சூழல் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் சில விரயங்கள் ஏற்படும். உணர்ச்சி உணர்ச்சி வசமான சிறந்த சிந்தனைகளை குறைத்து கொள்ளவும். குழந்தைகளின் வழியில் சுப செலவுகளை முன்னின்று செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அரசு சார்ந்த செயல்பாடுகளில் அலைச்சல்கள் உண்டாகும். உறவுகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மாணவர்கள் கல்வியில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். மேல்நிலை கல்வியில் முயற்சிக்கு ஏற்ப நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். உயர்கல்வி தொடர்பான விஷயங்களில் நன்கு சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். நண்பர்களை பற்றி புரிதல் மேம்படும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகி செல்வதற்கான சூழ்நிலைகள் அமையும். பணி சார்ந்த முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். ஊதிய உயர்வு மற்றும் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். கடன் தவணைகளை முடிந்தளவு குறைத்து கொள்ளவும். வழக்குகள் தொடர்பான செயல்பாடுகளில் சாதகமான சூழல் ஏற்படும். தவறி சில முக்கிய ஆவணங்கள் மீண்டும் கிடைக்கும். வியாபாரிகள் வியாபார ஸ்தலங்களை விருத்தி செய்வதற்கான சூழ்நிலைகள் அமையும். விவசாய மற்றும் உணவு சார்ந்த பணிகளில் மேன்மை உண்டாகும். வெளியாட்களை பற்றி புரிதல் மேம்படும். பயனற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். மனை மற்றும் பத்திரம் சார்ந்த பிரிவுகளில் ஆலோசனை பெற்று கொடுக்கல் வாங்கலை மேற்கொள்ளவும். புதிய வியாபாரம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும்.
இணைய வர்த்தக முதலீடுகளை குறைத்து கொள்ளவும். கூட்டாளிகளின் வழியில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். மனை கொடுக்கல் வாங்கல் பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான முன்னேற்றம் உண்டாகும். கலைஞர்கள் கலை சார்ந்த துறைகளில் காலத்திற்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எழுத்து மற்றும் ஓவியம் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். நாட்டியம் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு மதிப்பு மேம்படும். தற்காப்பு கலை சார்ந்த கலைஞர்களுக்கு மாறுபட்ட அனுபவமும் சூழலும் அமையும். மறைமுகமான சில போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். அரசியல்வாதிகளின் செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். தொகுதி மக்களிடத்தில் பாகுபாடின்றி செயல்படுவீர்கள். மனதளவில் இருந்து வந்த பேராசை படிப்படியாக குறையும். கட்சியில் எதிர்பார்த்த சில பொறுப்புகள் காலதாமதமாக கிடைக்கும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வதற்கான காலகட்டம் உண்டாகும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனதளவில் மேம்படும். பேச்சுக்களில் கனிவும் உங்கள் மீதான நம்பிக்கையும் அதிகரிக்கும். வழிபாடு: சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயரை வழிபட வரவுகளில் இருந்து வந்த தடைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். குறிப்பு: இங்கே கூறப்பட்டுள்ள அனைத்து சுப மற்றும் அசுப பலன்கள் யாவும் அவரவர்களுக்கு நடைபெறுகின்ற தசாபுத்திக்கேற்ப கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.